முத்திய பைனான்ஸ் போடியா. ஆ சூப்பர் முத்திர முத்திர அருமை சூப்பர் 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 போடியா. மாடு குடுமாடியா. மாடு ஐம்பது ஐம்பது இல்ல சார் காசு கொடுத்துட்டா தம்பி இங்க வாங்க.
எப்பா கொஞ்சம் சீக்கிரம் வெறும் விழா கமிட்டி கொஞ்சம் கவனிங்க.
கள்ளக்குடி கருப்பு மாடியா. கள்ளக்குடி கருப்பு மாடு சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
விழா கமிட்டி விழா கமிட்டி நூத்தி ஐம்பத்தி ஆறு மாடு தான்
கள்ளக்குடி மதிமுக நகர செயலாளர் வக்கீல் வி எஸ் ஜெய் கரூர் மாவட்டம் காக்கையாம்பட்டி கோகுல் மாடியா.
பாஸ்.
மாட்டின் பேர் மறை அழகண்டா.
நூத்தி ஐம்பத்தி ஆறு மாடு தான் போயிருக்கு.
கள்ளக்குடி மதிமுக நகர செயலாளர் வக்கீல் வி எஸ் ஜெய் அவருடைய மாடுடா.
இது வரைக்கும். நாலு இருக்கும். போகுது. ரொம்ப ஸ்லோவா போயிட்டு இருக்கு, கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணணும்.
மாட்டை வேகமா.
சேட்டு அருமை அருமையான மாட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான்.
கள்ளக்குடி தலைவர் பால்புரி சார்பாக இந்த மாடு விட்டாத அருமையான பிடி தம்பி மாடு புடி.
தளபதி காத்தான் மாடுபா. லால்குடி தளபதி சிவா நினைவாக லால்குடி தளபதி காத்தான் மாடுபா.
மூணு
லால்குடி தளபதி சிவா நினைவாக தளபதி காத்தான் மாடு.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. திருச்சி திமுக மத்திய மாவட்ட செயலாளர் வக்கீல் வைரமணி சார் அவர்கள் லால்குடி கங்கா மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தம்பி. ஆனதை பாக்குறியா? ஆனதை பாத்துக்கோ. சூப்பர் ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது தம்பி.
அடுத்து
விழா கமிட்டி மத்தவங்க எல்லாம் வழி அனுப்பு.
தம்பி ஒரு ஆள் தான் விட்டுறாத விட்டுறாத.
ஒரு ஆள் படி
அருமையான புடி மாடு புடி மாடு வாயா.
ஒரு கொம்பு சைஸ்ல இருந்துகிட்டு முன்னாடி ஓடி வர பாரு.
ஒரு ஆள் மட்டும் பாப்போம், ஒரு ஆள் மட்டும். புதூர் தலைவர் சார்பாக நஞ்சை சங்கேந்தி வில்லன் மாடுப்பா.
மாட்டுக்காரன் பின்னாடி வந்தா மாட்டுக்கு பரிசு கிடையாது.
ஒரு ஆள் முடிஞ்சா புடிச்சு பாரு.
மாட்டுக்காரன் உள்ள வந்தா மாட்டுக்கு பரிசு கிடையாது.
ஏ வெளியே போகையா, பரிசு இல்லைங்கிறாங்கய்யா. ஆஹா சூப்பர் மாடியா.
சூப்பர் சூப்பர் விட்டாத.
அடுத்து அமைச்சர்
அருமையான ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். சூப்பர் தம்பி விட்டுறாத விட்டுறாத.
நம்பர் கவுண்ட் ஸ்டார்ட் பண்ணி
அருமையான புடி. இன்னும் ஒரு சுத்து இல்லை. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ரெண்டு ரவுண்ட் போயிடுச்சு.
அப்படியே போயிட்டு விட்டுறாத விட்டுறாத.
ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி.
மாடு விடுவாடியா வாயா.
ரெண்டு பேரும் பரிசு.
ஒரு நிமிஷம் ஏப்பா, ஒரு நிமிஷம்.
அடுத்து கருப்பு காலை நினைவாக திருச்சி எல் சாத்தனூர்.
இங்க வேற மாடு தம்பி, ஒரு நிமிஷம் பாருங்க, ஒரு நிமிஷம் பாருப்பா.
நானூத்தி எண்பத்தி ஏழு பரிசு கொடுங்க.
வண்டியில ஏறிங்க,
சார் மேல ஏறிக்கோங்க சார்.
போலீஸ் வண்டியில ஏறிடுங்க, கீழே இருக்க வேண்டாம்.
சமயபுரம் காத்தமுத்து மாடு அழகர் அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. துணை அமைப்பாளர் உறையூர் கே எஸ் ஜெய் சார்பாக மாட்டின் பேர் அமரன் மாடுதான்.
அறுத்து விடு, அறுத்து விடுப்பா.
தொட்டு பாரு தம்பி. சரியான ஆளு பிடிச்சு பாரு. கள்ளக்குடியில ஆட்டோலாம் கலங்க ஆனந்தா.
தொட்டு பார் தம்பி. திருச்சி மத்திய மாவட்ட திமுக மாணவரணி துணை அமைப்பாளர் உறையூர் கே எஸ் ஜெய் சார்பாக மாட்டின் பேர் அமர்.
அங்க இருக்கிற ஆளெல்லாம் அனுப்பி விடு. பச்சை டிஷர்ட் உட்காராதே,
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு சார்பாக வந்த மாடு கட்டக்காலை குரூப்ஸ் தேனி மாவட்டம் டி சிந்தலச்சேரி கோவில் பிள்ளை மகன் செல்வ மாடியா. மாட்டின் பேர் வில்ல. சரியான தொட்டு பார் தம்பி. வில்ல மாட்டின் பேர் வில்ல. வில்ல நிக்கிறத வில்லங்க நிக்கிறியா?
கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் அனுப்பி விடுப்பா, அறுத்து விடுப்பா, அறுத்து விடுப்பா, மாட்டை அனுப்பி விடு.
இருந்தா பிடிச்சு பாரு. மாடை துணி சூப்பர் சூப்பர்.
டிலே பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. டோக்கனை வாங்குங்க, மாட்டை உள்ள கொண்டு வாங்க, அறுத்து விடுங்க, மாட்டை வெளியே அனுப்பி விடுங்க.
ஆர்டிஓ சார் வந்துருக்காரு. R D O R D O super super. ஆறு ஆறு விட்டுறாத விட்டுறாத.
ஒரு ஆள் ஒரே ஆள்.
சூப்பரான பிடி தம்பி, விட்டுறாத. இன்னும் ஒரு சுத்து, ஒண்ணு சூப்பர், ரெண்டு, இன்னும் ஒரு சுத்து, விட்டுறாத, மூணு. மாடு புடி மாடு தம்பி, வா.
ஃபோர் நைன்டி ஒன் வெரி குட்யா.
மாடு புடி மாடியா.
எல்லாரும் கை தட்டுப்பா.
ஒரு ஃபேன் வாங்கிக்கோ, வா.
இவ்வளவு பார்வையாளர் இருக்கீங்க, ஒரு தடவை அடிச்சா இடி மின்னல் மாதிரி சவுண்டு.
வாழ்த்துக்கள் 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 தம்பி, வா. சூப்பர். ஆ மாடு வெற்றி பெற்றது தம்பி. சூப்பர். அருமையான மாடு புகையா. சூப்பர் மாடு வெற்றி. அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது.
நீங்க
மாட்டுக்கார் கொடுத்திருக்காங்க பணம். ஜிவிஎஸ் மாடியா ஐம்பதாயிரம். சரியான பிடிச்சுக்கோ.
பின்னாடி போ.
ஐம்பதாயிரம் தம்பி, ஐம்பதாயிரம். முத்துச்செல்வன் முத்திய பைனான்ஸ் மாடியா. ஆ சூப்பர். முத்திர முத்திர அருமை. Super super super. மாடு குடிமாடியா. மாடு ஐம்பது ஐம்பதாயிரம் சார் காசு கொடுத்துட்டா தம்பி. இது வாங்கி
எப்பா கொஞ்சம் சீக்கிரம் வெறும் விழா கமிட்டி கொஞ்சம் கவனிங்க.
கள்ளக்குடி கருப்பு மாடியா. கள்ளக்குடி கருப்பு மாடு.
விழா கமிட்டி
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
விழா கமிட்டி நூத்தி ஐம்பத்தி ஆறு மாடு தான் ஏழு தான் பாஸ்.
கள்ளக்குடி மதிமுக நகர செயலாளர் வக்கீல் வி எஸ் ஜெய், கரூர் மாவட்டம் காக்கையாம்பட்டி கோகுல் மாடியா. மாட்டின் பேர் மறை அழகண்டா.
நூத்தி ஐம்பத்தி மாடு தான் போயிருக்கு இது வரைக்கும்.
கள்ளக்குடி மதிமுக நகர செயலாளர் வக்கீல் வி எஸ் ஜெய் அவருடைய மாடியா.
நாலு இருக்கும். போதும். ரொம்ப ஸ்லோவா போயிட்டு இருக்கு, கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணணும்.
மாட்டை வேகமா
காக்கையாம்பட்டி கோகுல் மாடு. மாட்டின் பேர் மறை அழகன். தொட்டு பாரு, சரியான பிடிச்சு பாருங்க. ஆஹா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
விழா கமிட்டியில ஒரு ரெண்டு பேரை மாட்டை அறுத்து விடுற இடத்துல கதவு
திருச்சி மாவட்டம் ஜல்லிக்கட்டு நாயகன் சோமனோட ஆனந்த மாடியா. முடிஞ்சா பிடிச்சு பாரு. திருச்சி டைனிங் டேபிள் ஒரு டைனிங் டேபிள். ஆ ஆ சூப்பர் சூப்பர்.
தனி நபர் வேலை செஞ்சா விழா நிறைவடையாது.
மாடு வெற்றி பெற்றது.
பின்னாடி மாடை அறுத்து விடுறதுல இருந்து லைன் அப் பண்றதுல இருந்து அதுக்கு இருக்கிற ஆள் எல்லாத்தையும் ஒவ்வொரு டீம்
மாண்புமிகு அமைச்சர் கே நேரு சார்பாக சோழ ஆனந்த. ஆஹா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. குமார் கரும்பு இன்ஸ்பெக்டர் சதீஷ் முனிமாடியா. சூப்பர் தம்பி கொண்டை பிடிச்சு கொடுத்தாங்க. மாடு வெற்றி பெற்றது.
பின்னால நிக்கிற பசங்களை அனுப்புங்க. இங்க ஒரு கூட்டம் நிக்குது பாருங்க, இங்க ரைட் சைடுல.
சேலம் மாவட்டம் செந்தில்வேல் பிரதர்ஸ் மாடியா.
பச்சை துண்டு போட்டு ரோஸ் கலர் ஷர்ட் போயிரு தம்பி, போ போ போ, வெளியே போ, வெளியே போ.
முடிஞ்சா பிடிச்சு பாரு. ஆ ஆ Salem மாவட்டம் Senthilvel brothers மாடியா.
Rose colour T shirt,
ஆ சூப்பர். மாடு வெற்றி பெற்றதா.
அந்த ரெட் டி ஷர்ட் அனுப்பு தம்பி. மஞ்சள் டி ஷர்ட், மஞ்சள் ஷர்ட் அனுப்பி விட அவனை.
புதுக்கோட்டை மாவட்டம் கலெக்டர் பி சி மாடு சார்பாக வந்த மாடு ராயவயல் ராக்கெட் கூத்து சின்ன கருப்பு.
ரெட் கலர் டி ஷர்ட்டை பேரிகார்டு மேல யாரும் ஏறாதீங்க. மரத்துக்கு மேல இருக்கிறவங்க கீழே இறங்கிங்க.
நான் பரிசு சவேரியார் கோயில் திருமண மண்டபத்தில் வாங்கிக்கலனா சவேரியார் கோயில் திருமண மண்டபத்தில் பரிசு பொருள் வாங்கிக்கலாம்.
போ, மாட்டுக்காரன் பின்னாடி போ.
சவேரியார் கோயில் திருமண மண்டபம்.
மாட்டுக்காரன் பின்னாடி போ. மாட்டுக்காரன் கோட்டை தாண்டி பின்னாடி போ. உனக்கு தெரியும் என்னென்ன ரூல்ஸ். கோட்டுக்கு பின்னாடி போயிரு. கோட்டுக்கு
புதுக்கோட்டை மாவட்டம் கலெக்டர் பி சி பாலு சார்பாக வந்த மாடு ராயவயல். சூப்பர் சூப்பர். ஆ ஆஹா சூப்பர். அருமை அருமை.
மாடு வருது பாரு, மாடு வருது.
வருகிறது வருகிறது வருகிறது. சூப்பர் சூப்பர். விட்டுற சூப்பர் தம்பி, தொட்டு பாரு தொட்டு பாரு. ஆடா யார் வருது? அடே அப்பா தம்பி, கவர்மெண்ட் ஆட்டமே கால் வாங்கி தம்பி.
ஷர்ட் மாத்தக்கூடாது. டி ஷர்ட் மாத்தக்கூடாது. டி ஷர்ட் மாத்தக்கூடாது.
ஏய், வேர்களை கீழே இருக்குது, வேர்களை கீழே இருக்குது, வேர்களை கீழே இருக்குது.
டி ஷர்ட் மாத்தினா வெளியே அனுப்பிடுங்க. டி ஷர்ட் மாத்தினா வெளியில அனுப்பிடுங்க.
அடுத்த அடுத்த மாடு அவுத்து விடுங்க.
டி ஷர்ட் மாத்தினா கொடுக்கறதுக்கும் கிடையாது, வாங்குறதுக்கும்
Tamilnadu Jallikattu பேரவைத் தலைவர் பி ஆர் மணியா, பி ஆர் மணியா. Tamilnadu Jallikattu பேரவைத் தலைவர் பி ஆர் மணி.
T shirt கொடுக்கறதுக்கும் கிடையாது, வாங்குறதுக்கும் கிடையாது.
சூப்பர் சூப்பர். அருமை அருமை. அழகு அப்பா தம்பி, கவுரோட பேசுமா.
மாட்டை அனுப்பி விடு.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஒரு பரிசு நானே சைக்கிள்.
மாட்டை அனுப்பி விடுங்க. மாட்டை அனுப்பி விடு.
அரியலூர் மாவட்டம் ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் ஏழு நூறு மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரெல்லாம் போ வெளியில. அடுத்த மாடு, அடுத்த மாடு அனுப்பி விடியா.
யாருக்கு தளபதி காக்கா புள்ள மாடு வருது? புடிச்சு பாரு.
மாட்டை வெளியே விடுப்பா. எவ்வளவு நேரம்
உன் மாடு கயிறோட நிக்குது, இங்க பாரு. மாடு கயிறோட நிக்குது, கொஞ்சம் விட்டு ரிட்டர்ன் கிளம்பு. ஆஹா ஆஹா சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. அருமையான புடி தம்பி, அருமையான புடி. சூப்பர் சூப்பர். இன்னும் ஒண்ணு, ஒரு சுத்து. அடங்கப்பா, இன்னும் ஒரு சுத்து. ஆஹா விட்டுற, ரெண்டு ரெண்டு, இன்னும் ஒரு சுத்து, ஒரு சுத்து. சூப்பர். மாடு புடி மாடு தம்பி, வா தம்பி.
மாட்டை விட்டு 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 விட்டுறியா?
மாடு புடி மாடு வாயா.
நீ ஜெயிச்சிட்டியா? விட்டுறியா? வெரி குட்ரா, வெரி குட், வெரி குட்.
தம்பி வாயா.
வா, பரிசு வாங்கி நீ.
பெரம்பலூர் மாவட்டம் ஆர் பி முருகேசன் சார்பாக ஆர் எம் கே சக்திவேல் மாடியா.
மாட்டை விட்டு, மாட்டை விட்டு. ஃபோர் டுவெண்ட்டி த்ரீ போ.
மாட்டின் பேர் காரரன். ஐயோ அப்பா தம்பி, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆ, very good. ஒருத்தன்
விட்டுறாத தம்பி, அருமையான மாடு. மாடு புடிமாடு வாயா. அடுத்த பேச்சுக்கு வீரர்களை தயார்படுத்துங்க.
பாஸ்
மூன்றாவது சுற்று செயல்படக்கூடிய வீரர்களை தயார்படுத்துங்க.
ஆ, வெரி குட்.
தஞ்சை சக்கே கிராமம் பூக்கடை பாக்கியராஜ் மாடு.
மாடு பிடிச்சவனுடைய செல்போன்
மாட்டின் பேர் குட்டான பரிசு போட்டுருக்க அவருக்கு.
பரிசு பரிசு நானூத்தி இருபத்தி மூணுக்கு பரிசு கொடுக்கணும். இன்னும் கொடுக்கல.
தஞ்சை சங்கில் தலைகிராம பூக்கடை பாக்கியராஜ் மாடு.
பரிசு நானூத்தி இருபத்தி மூணுக்கு கொடுக்கணும்.
ஆறுங்க ஆறுங்க.